ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வை தான் பார்க்க போறோம். மதீனாவுல அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையுடைய கபரை வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து எடுத்து என்ன பண்ணிருக்காங்க, ஜன்னத்துல் பக்கீக்கு வந்து மாத்திரக்காக எடுத்திருக்காங்க. அப்போது அங்க கண்ட காட்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன் வந்து இடம் மாத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்போது காலகட்டத்துல ஒரே இடத்துல வந்து அடக்கம் செஞ்சிருக்க மாட்டாங்க, அவ்வப்போது இருந்த இடத்துல வந்து அடக்கம் செஞ்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு நபி அவர்கள் காலத்துக்கு பின்னாடிதான் ஜன்னத்துல் பக்கீலாம் வந்து பாத்தீங்கன்னா முறையாக வந்து பராமரிச்சு வராங்க. அதனால அங்கங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா அடக்கம் செஞ்சவங்களும் இன்னுமே வந்து அங்கங்க இருந்திருப்பாங்க. அதுக்கு பிறகு மதீனாவுடைய பள்ளிவாசலை விரிவாக்கம் பண்ணும் போதும் மதீனாவை விரிவாக்கம் செய்யும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடங்களெல்லாம் என்ன பண்ணாங்க, ஜன்னத்துல் பக்கீக்கே கொண்டு போயிருக்காங்க. அதனால நபி அவர்களுடைய தந்தை வந்து பாத்தீங்கன்னா மதீனாவுல அடக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க. அவர்களுடைய கபரையும் என்ன பண்ணிருக்காங்க, ஜன்னத்துல் பக்கி கொண்டு போயிருக்காங்க. அப்போது வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து எடுத்து மாற்றக்கூடிய பணியை வந்து அங்க வந்து நபி அவர்களுடைய கல்லறைகளெல்லாம் வந்து பராமரிச்சு வருவாங்க பாருங்க, முக்கியமான ஆட்கள் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அது பாரம்பரிய ரீதியாக வந்து அதுக்குன்னு ஒரு சில குடும்பங்கள் வந்து வந்திருப்பாங்க, அப்படி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க தான் வந்து இதை அடுத்து மாத்திருக்காங்க. அப்போது அவங்க சொல்றாங்க, அங்க கண்ட சில விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. இத்தனை வருடம் ஆயிரத்தி ஐநூறு வருடம் கழித்து ஒரு உடல்ல வந்து நெகமும் இருந்திருக்கு, சதையெல்லாம் இருந்திருக்குன்னா ரொம்ப அதிசயமானது. அந்த மாதிரிதான் அவர்களுடைய உடல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அங்க ரொம்ப ஒரு மதுரமான ஒரு மனம் வந்து வீசிக்கொண்டே இருந்துச்சு. அதை நாங்க வந்து எடுத்து மாத்தும் போதே எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தெய்வீக சக்தி அந்த இடத்துல இருந்ததை போல நாங்க உணர்ந்தோம்னு சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்களும் அதை கண்டு சுபஹான் அல்லான்னு சொல்லிட்டு அல்லாஹுவை புகழ்ந்திருக்காங்க. முதல்ல நபி அவர்களுடைய தந்தையை பத்தி பேசும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னாடிதான் என்னாச்சு, எல்லாருமே வந்து முஸ்லீமாக மாறினாங்க. அதுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே சிலை வணக்கம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நரகத்துக்கு தான் போவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இது நாமளே நம்ம ஒரு தடவை வந்து வீடியோ போடும் போது, பயான் வீடியோ போடும் போது நபி அவர்களுடைய தாயாரை பத்தியும் அவங்களுடைய தந்தையை பத்தி பேசும்போது அவங்க தாயாரவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களும் நரகவாசி தான் சொன்னாங்க. ஆனா இந்த ஒரு நிகழ்வை முழுசா கேளுங்க, அப்பதான் நமக்கே தெரியும். சில நேரங்கள்ல நம்ம வந்து பார்த்தா பொதுவா பார்க்கும்போது நம்ம சொல்றது கரெக்டா தெரியும். ஏன்னா நபி அவர்களுக்கு பின்னாடிதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க எல்லாருமே சிலை வணக்கம் பண்ணவங்களாம் இஸ்லாத்தை ஏத்தாங்கன்னு தெரியும். அப்ப நபி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது நாற்பது வயசுக்கு தான் அவங்களுக்கு வந்து நபித்துவம் கிடைச்சிச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி நபி அவர்களுடைய தாயார் தந்தையெல்லாம் இல்லை அவங்களுக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. அதனால அல்லாஹ்வே அவர்கள் வணங்கி இருக்க மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு நம்ம வந்திருக்கோம். அவர்களை பத்தி பார்க்கும்போது நபி அவர்களுடைய தந்தை அப்படிங்கிறவங்க மக்காவை சேர்ந்தவங்க, நபி அவர்களுடைய தாயார் அப்படிங்கிறவங்க மதீனாவை சேர்ந்தவங்க. மக்காவை சேர்ந்த அவர் வந்து பாத்தீங்கன்னா மதீனாவை சேர்ந்த இவங்க வந்து திருமணம் செய்யறாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. ஒரு பதினெட்டு இருபது வயசு இருக்கும் போதே என்ன பண்றாங்க, அவங்க இறந்துடுறாங்க. இறக்கும் போது மதீனாவுல இருக்கக்கூடிய அந்த அவங்களுடைய மனைவி அவர்களுடைய வீட்டுல இருந்திருக்காங்க. அதனாலதான் அவங்க மதீனாவிலேயே வந்து அடக்கம் செய்யப்படுறாங்க.
அவங்க வந்து பனு ஆசிம் குலத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. இந்த பனு ஆசிம் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கத்து குறைசினர் இருக்காங்களா, அந்த குலத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க தான் காபாவெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பராமரிச்சு வருவாங்க. அப்போது வந்து என்ன நடக்கும்னா, காபாவை வந்து தவாப் சுத்தும் போது அவங்களுடைய சிலைகளுடைய பெயர்களையும் சொல்லி சொல்லி சுத்துவாங்களாமா. மொத்தமா முன்னூத்தி அறுபது சிலைகள்லாம் வந்து காபாக்குள்ள வச்சிருக்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய குலத்துடைய பெயரை சொல்லி சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, சுத்தி இருக்காங்க. சிற்கான காரியத்துல அந்த காலத்துல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். அதே சமயத்துல நபி அவர்களுடைய தாயாரும் தந்தையாரும் அப்படிதான் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரம் தெளிவா கொடுக்கப்படல. அந்த காலத்துல இருந்தாங்க, அந்த குலத்தை சேர்ந்தவங்க செஞ்சாங்கன்னு சொன்னாலும் இந்த நபர்கள் குறிப்பிட்டு செஞ்சாங்க அப்படிங்கிறது நம்ம ஆதாரப்பூர்வமாக எங்கேயும் பார்க்க முடியல. அதே நேரத்துல ஒரு அறிவிப்பு இருக்கு. அந்த அறிவிப்புல பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி வந்து கேக்குறாங்க, என்னுடைய தந்தையுடைய நிலைமை இப்போது என்னன்னு கேக்குறாங்க. அந்த இறந்த தந்தையை பத்தி வந்து கேட்கும் போது நபி அவர்கள் சொல்றாங்க, அவங்க நரகத்துல இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு அந்த சஹாபி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தந்தையும் தான் நரகத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த அறிவிப்பை வச்சு பார்க்கும்போது நபி அவருடைய தந்தை வந்து நரகத்துல தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கேள்வி வரும். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா அரபுகள் வந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பொறுத்து பொருள் மாறக்கூடியதா இருக்கு. அபி அப்படிங்கக்கூடிய வார்த்தையும் பயன்படுத்துவாங்க, வாலித் அப்படிங்கக்கூடிய வார்த்தையும் பயன்படுத்துவாங்க. இதுல வாலித் அப்படின்னு பயன்படுத்தினாதான் அவங்களுடைய சொந்த தந்தையை குறிக்கக்கூடிய வார்த்தை. இதே அபி அப்படிங்கக்கூடிய வார்த்தை தந்தைக்கும் பயன்படுத்துவாங்க, மாமாவுக்கும் பயன்படுத்துவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமா, அதாவது குறைசி குணத்திலேயே இருந்துட்டு இருந்த அபுலஹப பத்தி எல்லாம் நமக்கு தெரியும். அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்க மாமா தான், அவங்க நரகவாசியா இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து நபி அவர்கள் வந்து அபின்னு குறிப்பிட்டது அவங்களுடைய மாமாவை தான் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க தான் நரகத்துல இருக்கிறாங்க. அதை தான் நபி அவர்கள் அந்த சஹாபிட்ட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விரிவுரை கொடுக்குறாங்க. அல்லாஹுவே ஆலம். அதனால சில விஷயங்கள் வந்து நமக்கு தெளிவா தெரியாதுங்கும் போது அதை பத்தி என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பா இவங்க நரகத்துலதான் இருந்தாங்கன்னு நம்ம வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா அல்லாஹுவே வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லியிருக்கான், எந்த சமுதாயத்துக்கு நம்ம நபியே அனுப்பலையோ அந்த சமுதாயத்துல நபியை பத்தி கேள்வி இருக்காது. எந்த சமுதாயத்துக்கு நம்ம வேதத்தையே அனுப்பலையோ அந்த சமுதாயத்துக்கு வேதத்தை பத்தி கேள்வி இருக்காது. அதனால வந்து நபி அனுப்பப்படாத, வேதம் அனுப்பப்படாத காலமும் இருந்திருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. அவர்களை வந்து தீனுல் ஃபித்ரா அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. அதாவது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, இஸ்லாத்தை பத்தின்னு இல்ல, அல்லாஹ்வை பத்தி எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இருந்திருக்காது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணா செய்வாங்க. அல்லாஹ் குர்ஆன்லயே சூரா யாசீன்ல சொல்றான், முகமதே உங்களை வந்து நபி அனுப்பப்படாத ஒரு சமுதாயத்துக்காக நம்ம அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிதான் அனுப்புறான். அப்ப அதுக்கு முன்னாடி பல ஆண்டு காலம் அங்க நபியே வராம இருந்திருக்கிறதுனால அந்த சமுதாய மக்களுக்கு அதை பற்றிய ஞானம் இல்லாம இருந்திருக்கும். அப்படி அதை பத்தி ஞானம் இல்லாதவர்களை எப்படி அல்லாஹ் கேள்வி கேட்பான்னு சொல்லிட்டு நாம இங்கிருந்து வந்து சொல்ல முடியாது. இப்ப நம்மளை பத்தி அல்லாஹ் மறுமையில என்ன கேட்போம்? முதல்ல தொழுகையை பத்தி விசாரிப்பேன்னு சொல்லியிருக்கான். அதே தொழுகையை பத்தி மத்த சமுதாயத்திட்ட அல்லாஹ் கேட்பானா? கேட்க மாட்டான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மெஹராஜ் பயணத்துக்கு பின்னாடிதான் நமக்கு தொழுகையே கடமையாக்கப்பட்டுச்சு, நம்ம தொழுதுட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நபியே தொழுகல. அப்புறம் எப்படி நபிக்கு முன்னாடி வந்தவங்க அவங்க தாயார் தந்தை இவங்க எல்லாம் தொழுதுருப்பாங்க? தொழுதிருக்க முடியாது. அப்ப முன்னாடி வந்த எந்த சமுதாயத்துக்கும் தொழுகையை பத்தி கேள்வி இருக்காது. அப்ப முன்னாடி வந்த நபிமார்களுடைய சமுதாயத்துக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை பத்தி கேள்வி இருந்துச்சுன்னா வேதம் கொடுக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் இருக்கும். அப்படி இல்லாட்டினா நபியை பத்தியும் அவங்களுடைய மார்க்கத்தை பத்தியும் தான் கேள்வி இருக்கும். அதனால நமக்கு எப்படி கேள்வி கணக்கு இருக்கோ அதே மாதிரி மத்தவங்களுக்கு இருந்திருக்கும். நாம எப்படி அமல் செய்யறோமோ அப்படியே தான் மத்தவங்க அமல் செஞ்சிருப்பாங்கன்னு கிடையாது. அதே மாதிரிதான் வந்து எந்த சமுதாயம் சொல்ல போனா துல்கர்னைன் அவர்களே சொல்றாங்க, நான் வந்து பிரயாணம் செஞ்சு போயிட்டு இருந்தேன். பயணம் செய்து போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு சமுதாயத்தை பார்த்தேன். அந்த சமுதாயம் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா இதுவரையும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து எந்த ஒரு தூதரும் வந்ததில்லை. இன்னும் சொல்ல போனா அவர்கள் மனிதர்கள் மாதிரியே இல்லை. அவர்களுக்கு எந்த ஒரு நாகரிகமும் மனிதர்கள் மாதிரியான ஆடை கூட அவங்க வந்து அணியலைன்னு சொல்லிட்டு துல்கர்னைன் வந்து என்ன சொல்லுவாங்க, சூரா கஹஃப்ல வந்திருக்கும் நமக்கு. அப்படிப்பட்ட சமுதாயம்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட சமுதாயத்திட்ட அல்லாஹ் வந்து போய் என்ன கேள்வி கேட்பான் அப்படிங்கிறதை அல்லாஹ்வே நன்கறிவான். அப்ப தூதரும் வரல, வேதமும் வரல, அவர்களுக்கு ஆடை நாகரிகம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அவங்கள்ட்ட போய் ஏன் ஹிஜாபா இல்லைன்னு அல்லாஹ் கேட்பானா? கேட்க மாட்டான். அவனுக்கு தெரியும் எந்த சமுதாயத்துக்கு எதை கடமையாக்கி இருக்கானோ அதை மட்டும் தான் கேட்பான். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நபித்துவத்தை எத்தி வச்சு அதை மருத்துவங்களுக்கு தான் வந்து மறுமையில இதை பத்தியான கேள்வி இருக்குமோ தவிர அவர்கள் வந்து எத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி இறந்து போனவங்களுக்கு அதை பற்றியான கேள்வியல் அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவனே நன்கறிவான். அதனால அவங்களுடைய குடும்பத்தினரை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க பாருங்க, அத்தா அம்மா இவங்களெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, அவங்க நரகவாசி தான், அவங்க காஃபிர் தான் சொல்லக்கூடாது. அவங்க சொர்க்கவாசிகளாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அல்லாஹ்வே நன்கறிவான். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.